சித்தனுடைய ஆதி அந்த நிகழ்விலெல்லாம் ஒன்றாக கலந்திருந்து பல்வேறு தவ பயணம் மேற்கொண்ட சபை தொடர்பாளனாய் சபை சீடனாய் விளங்கும் அழகராஜன் என்னும் அற்புதமான அத்தகைய சீடனுடைய இல்லாளாய் தான் பெற்ற அத்தகைய நிலைதனை தன் நாமமாய் தாங்கி இருக்கும் அத்தகைய சக்தி தேவியையும் யாம் அகத்தியன் நல்ல ஆசிகள் கொடுத்து, பிரபஞ்சமகா சபையினுடைய ஆசிகள் கொடுத்து, தொடுத்த வினா சித்தனிடம் தொடுத்த வினா பல்வேறு ஆற்றல்கள் தன் சயன கோலத்திலும் தன்னுடைய வழிபாட்டு நேரங்களிலும் தன் கண்ணிலும் தன் அகக்கண்ணிலும் புறக்கண்ணிலும் பற்று அதனுடைய அடையாள நிலைகள் தெரிந்து வந்த பொழுதும் சபையோடு தொடர்பு கொண்ட காலங்களிலும் சூட்சமமாய் அவ்வாறான நிலைப்பாடுகள் தன்னுடைய சரீரத்தோடு இணைந்து எழுகின்ற ஆற்றலை யான் கண்டு கொண்டிருந்த பொழுதும் அதனிலிருந்தும் பெற்ற ஆற்றல்களை யாம் அறிந்து கொண்டிருந்த பொழுதும் தற்பொழுது தற்சமயமாக அதன் ஆற்றல்கள் வந்த பொழுதும் அதனோடு நெடுந்தூரம் பயணிக்க இயலாமலும் அதனுடைய நாமங்கள் அறியாமலும் அதன் தோற்றங்கள் சரிவர தன் கண்களில் படாமல் இருக்கக்கூடிய அந்நிலைக்காக வினா எழுப்பிய சபை தொடர்பாளரே சீடரே அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம். இறைநிலை இறை தொடர்பு என்பது அவரவர்களுடைய முன்ஜென்ம புண்ணிய நிலையாக தன் கர்ம வினை நிலைகள் ஊழ்வினை நிலைகளை எல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி வைத்து தன்னுடைய புண்ணிய நிலைகள் அதிக அளவிலே சேர்த்து கொண்ட பொழுது தன்னுடைய புண்ணிய நிலைகள் அதிக அளவில் அதனோடு இணைத்து கொண்ட பொழுது கர்ம வினைகள் ஒருபுறம் ஒதுக்கப்பட்டு பல்வேறுபட்ட காட்சிகளும் பல்வேறு ஆற்றல்களையும் யாம் உணர முடியும் இப்பூவுலகில். அவ்வாறான ஒதுக்கி வைக்கப்பட்ட கர்ம ஊழ்வினை நிலைகள் அது சூட்சமமாய் நம்மை வந்து அடைகின்ற பொழுது, ஒரு மானிடனை வந்து அடைகின்ற பொழுது அவனிடம் இருக்கக்கூடிய தூய ஆற்றல், அத்தகைய தெய்வ ஆற்றல், இறை ஆற்றல் என்பது ஒரு புறம் இத்தகைய ஊழ்வினை கர்ம வினையால் ஒதுக்கப்பட்டு அது ஆற்றல் உள்ளிருந்த பொழுதும் அவ்வாற்றலினை முழுவதும் சரிவர உணராத நிலைதனை இக்கலியுகத்தில் காண முடிகின்ற நிலை என்பது இச்சபைதனிலே வந்து அமர்ந்து அதற்குரிய வினா நிலைதனை எழுப்பி அவ்வினைதனை போக்குவதற்கு, அக்கர்ம வினைதனை போக்குவதற்குரிய ஆலோசனைகளையும் அதனுள் இருக்கக்கூடிய சூட்சமங்களையும் கேட்டு அறிந்து கொள்ள முற்பட்டு வந்து பிரபஞ்ச மகாசபை சச்சங்கத்திலே கலந்து கொண்ட சீடரை அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்கி அதற்குரிய நிலை என்பது அற்புதமாய் அதிகாலை பொழுதினில் எவ்வாறு கர்ம வினைகள் எவ்வாறு ஊழ்வினைகள் சூழ்ந்தது என்கின்ற சூட்சமத்தினை ஆதி கைலாய சூட்சம நூலிலிருந்து யாம் அகத்தியன் மறைத்தெடுத்து அத்தகைய வினை நிலைகளை மறைத்தெடுத்து அவ்வினை நிலைகளை போக்குகின்ற வழிமுறைகளை மட்டும் அகத்தியன் யாம் உணர்த்துகின்றோம். யாம் உணர்த்தும் வழிமுறைகளை கையாளுகின்ற பொழுது அற்புதமாக அந்நிலை தொடர்ச்சியாக அமையும். இறையாற்றல் என்பது தக்க வைக்கின்ற நிலைதனை தக்க வைக்க கூறுகின்ற அற்புதமான ஆசிமொழிகள் உரைக்கும் ஆதி சூட்சம நூலிலிருந்து அகத்தியன் உரைக்கின்றோம். அதிகாலை பொழுதினில் பிரம்ம முகூர்த்த வேளை பொழுதினில் எழுந்திருந்து சூரிய உதயத்திற்கு முன்பாக சபை நோக்கி தன் இல்லமதிலே சபை நோக்கி நின்று தன் இல்ல பூஜை அறையில் சபை நோக்கி நின்று தன் நெற்றியில் சித்தன் கரந்தொட்டு கொடுக்கும் திருநீற்றினை தமது இல்லத்தில் வைத்து தன் நெற்றியில் அணிந்து கொண்டு ஆற்றலாக பிரபஞ்ச மகா சபையினுடைய நாமத்தினை, பிரபஞ்ச மகா சபையினுடைய நாமத்தினை போற்றி நாமத்தினை பிரபஞ்ச மகா சபையே பிரதானமான சபையாக இப்பூவுலகில் கலியுகத்தில் 7 14 லோகத்தில் எங்கும் இல்லாத பேராற்றலை சுமந்து கொண்டிருக்கின்ற அற்புதமான சபை என்ற நினைவுதனை தன் சிந்தையில் வைத்து ஆற்றல்கள் அமிழ்ந்து கிடக்கும் அற்புதமான சபை என்ற நினைவுதனையும் தன் சிந்தையில் வைத்து தன் குலதெய்வ நிலையோடு தன்னுடைய பிறந்த நிலை கொண்ட குலதெய்வ நிலையையும் தன் மனதிலே ஏற்றுக்கொண்டு அற்புதமாய் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் வருகின்ற அத்தகைய வடக்குவா செல்வியினுடைய பெருவிழாவிலே அர்ப்பணிப்போடு தன்னுடைய ஈடுபாட்டினை உள்வைத்து அரசாளும் நிலையோடு அவ்விழாவினை கையாண்டு வருகின்ற உமது கணவானுடைய பேராற்றலில் இருந்தும் அற்புதமான பிரபஞ்சமகா சபையினுடைய ஆற்றலில் இருந்தும் யாம் கூறுகின்றவாறு பிரபஞ்சமகா சபையினுடைய நாமத்தினையும் உமது குலதெய்வ நாமத்தினையும் ஒன்றாக உரைத்து சிவமகா வாலை சித்தனுடைய நாமத்தினையும் தன் மனதில் ஏற்று உரைத்து அரை நாழிகை பொழுது, அரை நாழிகை பொழுது 12 நிமிட பொழுது சபை நோக்கி அமர்ந்து தமக்கு கீழ் பச்சை வண்ண புதிய வஸ்திரம் தனை பரப்பி சபை நோக்கி அமர்ந்து தமக்கு முன்பாக ஒரு குவளையில் சுத்தமான நீர் பிடித்து அதில் மஞ்சள் கலந்து அக்குவளையினை ஓர் தாம்பூலத்தில் வைத்து வெற்றிலை பாக்கு குவளை நீர் மூன்றினையும் ஒன்றாக வைத்து அரை நாழிகை தவம் மேற்கொள்ள அகத்தியன் யார் கட்டளையிடுகின்றோம் சீடரே. தவம் என்பது, தியானம் என்பது தன் கர்ம ஊழ்வினைகளை போக்குகின்ற அஸ்திரமாக, அது பெரும் அஸ்திரமாக.